எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் அண்ணா.
ம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
பேசுறது கேட்கல, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஒன்றும் சவுண்டு கேட்கல. ஆனால் கும்பல் ஃப்ளோ, குரோடு ஃப்ளோ, குழந்தைங்களாம் ரொம்ப மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. முடியல, பார்க்கவே முடியல, எதுவுமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றது தெரியுதுடா.
சொன்னாரு, அறிவிச்சாங்க. அதே மீறி எதுக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாங்க? இது எதிர்கட்சியோட சதிதான், சதிதான், சதிதான். விஜய் பேசுறதை கேட்கல, பவர் கட் பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜினால பவர் கட் ஆயிருச்சு.
இவங்க நினைச்சா கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் இந்த இடத்த கொடுக்குறாங்க? கரூர்ல வேற இடமே கிடையாதா? அவ்வளவு இடம் இருக்கு, அங்கெல்லாம் கேட்டப்ப இவங்க ஏன் கொடுக்கல? இந்த இடத்துல இவ்வளவு நெருக்கடியா வந்து கொடுத்துருக்காங்க.
மக்களை மக்களை பலி கொடுத்து இந்த ஆட்சி நடத்தணும்னு ஆசை.
கேட்டுக்க.
இவ்வளோ ஆம்புலன்ஸ் தேவையே இல்லைங்க. எங்களுக்கு சரியான இடத்த நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படின்னா டிஎம்கே முப்பது விழா நடத்துனீங்க. எவ்வளவு பெரிய இடத்த நீங்க போட்டு நடத்துனீங்க? நாலு நாளைக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய இடத்த போட்டு நீங்க நடத்துறீங்க? ஆனா நீங்க உங்களுடைய ப்ரோக்ராம்னா பாதுகாப்பா நடத்துறீங்க. ஆனா எங்க தளபதி வராரு, நாலு மாவட்டத்தில் நடத்துறாரு, திருச்சி திருவாரூர் நடத்துறாரு. இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குன்னு தெரியும் தானே உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு? அதுக்கான இடம் கரூர்ல இல்லவே இல்லையா? அதுக்கான ஆட்சி இல்லவே இல்லையா? ஏன் எங்க தளபதி சுதந்திரமே கிடையாதா?
எவ்வளோ சொன்னேன்டா உனக்கு இதெல்லாம் வேணான்னு.
இப்படிலாம் அவன் நினச்சி கூட பார்க்கலண்ணா. ஏதோ ஒரு அவசரத்தில் நடந்துச்சுண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
உன்னை என்ன சொல்றது?
ஏன் மக்கள் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க? ஏன் இந்த ஊர்ல மட்டும் இந்த மாதிரி நடக்குது? இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் வருவாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாரு. அப்ப இருக்கு எல்லாத்துக்குமே.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
பச்சை குழந்தைங்க, பொம்பளைங்க, பார்க்க முடியலைங்க, அத்தனை பேருங்க. அந்த முக்கில லைட்டை போட்டிருக்கலாம்லங்க. என்னங்க குறைஞ்சு போச்சு அந்த முக்கில லைட்டை போட்டிருந்தா? கேரவனுக்குள்ள இருக்கிற லைட்டு தான் சொல்றேன். அவங்கவுங்க எதுக்குங்க வராங்க? தொண்டர்கள் மட்டும்தான் கட்சிக்காக வராங்க. மற்றவங்க எல்லாம் விஜயை பார்க்கணும். பொம்பளைங்க, லேடிஸ் லேடிஸ் குழந்தைங்க, பொம்பளைங்க எல்லாம் விஜயை பார்க்கணும் தான் வராங்க. ஓகேங்களா? அவங்க பாட்டுக்கு வீட்டுல இருந்துட்டு விஜய் கேரவன்ல பார்த்தோமான்னு வீட்டுக்கு போயிருப்பாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு அது வரைக்கும் போனதுனால தான் எல்லாரும் கூடவே போனாங்க.
பயம் இல்ல பயம் இல்லைன்னு சொல்றாங்களே, எதுக்குண்ணே இவ்வளவு இடையூறு கொடுக்கணும்? அவர் பாட்டுக்கு வராரு, அவர் பாட்டுக்கு பேரணி எடுத்துட்டு போறாரு. எதுக்கு இவ்வளவு பிரச்சனை இது பண்ணணும், பிரச்சனை பண்ணணும்? கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பாரு. இது அந்த அப்படியே அந்த வீடியோ எடுத்துக்கோங்க, இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கோங்க. எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு நீங்களே பாத்துக்கோங்க இதை கண்ணார.
என்றா பாக்குறேன் துப்புறான் என்ன உன் மூஞ்சில வேற அடுத்து போய் பாரு, அவன் நான் துப்புறேன்.
வராது பொழுது போனா கிடைக்காது, வாங்க வாங்க.